அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் ஜுரம் ரொம்ப பக்கா வந்துருச்சு, ரொம்ப உச்சத்துக்கு வந்துருச்சு. இன்னமும் தாங்க வந்து ஒரு சூடு பிடிக்க போகுது, பயங்கரமா ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசுறாங்க. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிவிகே தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு வந்து அந்த ஒரு கூட்டம் போட்டாங்க. போட்டு அவங்க தீர்மானம் ஒரு இருபது தீர்மானம் வச்சாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு விஜய் வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு அவங்க சொல்ற கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் அந்த கணக்கு வச்சுக்கிறாங்க. அந்த ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் வந்து விஜய் எல்லாரும் மக்களையும் சந்திக்க போறாரு, அதுக்கப்புறம் எல்லாமே மாறப்போகுது அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இந்த பார்க்கும்போது அவர் வந்து சொல்றதுலயே நமக்கு பிடிச்ச ஒரு, அதான் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அந்த இடத்துல எந்த இது இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தீர்மானத்திலேயே கண்டிப்பா திமுகவோட பிஜேபியோட கூட்டணி கிடையாதுன்னார்ல, அதுல திமுகவோட கூட்டணி கிடையாதுன்னார்ல, அது எந்த வகையிலையா இருந்தாலும் சரி, ஆனா அதை நான் ஏற்கிறேன். ஏன் ஏற்கிறேன்னா, இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணியில தான் எங்களுக்கு இவ்வளவு ஒரு இழிநிலை ஏற்பட்டது. அந்த கூட்டணி காங்கிரஸை வந்து தாங்கி நின்னதுதான் திமுக. ஒரு காலத்துல காங்கிரஸ் வேண்டாம்னு சொல்லி அதை விரட்டி விட்டுட்டு காங்கிரஸ் அழிக்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட திமுக பிற்காலத்துல எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்கள் இனம், அதான் நம்மளோட இனத்தை அழிக்கிறதுக்கு காங்கிரஸோட கரம் கோர்த்து நின்னதுதான் திமுக. இல்லைங்க, அந்த சமயத்துலலாம் வந்து திமுக இல்லைன்னா வேற ஏதாவது செஞ்சிருப்பாங்கங்க அப்பெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து பேசுறதுக்கெல்லாம் ஆள்லாம் இருக்கு. நம்மளோட கேள்வி என்னன்னா, யாரோ ஒருத்தவங்க கொடுத்த போல நான் எப்படிப்பா நானே கொண்டுடலாம்ப்பா, நானே வந்து கொன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படின்லாம் வந்து சொன்னா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமோ அது போல ஒரு அயோக்கியத்தனம்னா இதுக்கு இப்படி நம்ம வந்து மொட்டு கொடுக்குறது. இப்போ இதுக்கு சொன்னாங்க பாருங்க, தம்பி அஜித்குமாரோட கொலை தான் அது, மரணம்னு சொல்றோட அஜித்குமார் அடிச்சு கொன்ன அந்த கொலை பண்ணதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க பாருங்க. அது சப்போர்ட் பண்றது தெரியாமையே பண்ணாங்க. எப்படி பண்றாங்கன்னா, வெளியில பாக்குறவங்களுக்கு வந்து அதுல இந்த குடியாத்தம் குமரன் அவர்லாம் வந்து இந்த ராஜ் டிவியில வந்து விவாதம் நல்லா இருந்துச்சு. நான் இப்பதான் சமீபத்துல தான் அதை பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறேன். ஒரு ஊடகவியலாளர் வந்து நான் எல்லாத்தையும் பார்ப்பேன். ஆனா அதே சமயங்கள்ல இந்த ராஜ் டிவி இப்பதான் நான் சமீபமாக தான் பார்த்தேன். அதுல வந்து ஒரு நேற்று முத நாள் அதுல விவாதத்துல அந்த குடியாத்தம் குமரனுங்கிற ஒரு திமுகவுல அப்படியே ரொம்ப இது பண்ணிட்டாப்புல. இல்லைங்க, என்னங்க இது, அந்த அம்மாட்ட போய் எங்க தலைவர் வந்து, அது எங்க தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எப்படிங்க கெஞ்சினாங்க, சாரி சாரின்னு சொல்லிட்டாங்கங்க. அதை நான் திருப்பி திருப்பி போட்டு போட்டு கேட்குறேன். அதுல என்ன வருது, அந்த அம்மா பேசுறத இவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர். இவர் அம்மா சாரிம்மா சாரிம்மா ஆமான்னாரு. சரி ஏதோ பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டா அப்புறம் வீட்டுக்கு போறாங்க, இது செய்யறேன்றாங்க. ஒரு கொலைக்கு இது கா இதுல இதெல்லாம் வந்து அதை ஈடாயிடுமா?
இது வந்து எவ்வளவு ஒரு கேவலமான வேலை இது. இப்போ என் கையில இருக்குது இந்த இந்த செல்போனே இருக்குது, இந்த கேமரா இருக்குது, அதை வந்து ஏற்க தெரியல அப்படின்னா நான் கத்துக்கிறணும். அப்படி இல்லை அப்படின்னா இதுக்கு எனக்கு லாயக்கு இல்லை, எனக்கு வந்து பட்டன் செல்லை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி நான் வாங்கிக்கிறணும். இப்போ என் கையில இருக்குது, அதை வந்து சரியா பயன்படலை, பயன்படுத்த தெரியல அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? எனக்கு பயப்படவே மாட்டேங்கிறாங்க. இப்போ இந்த சட்டை போட்டிருக்கேன் சார், இந்த சட்டை வந்து ஒன்று சட்டை வந்து குண்டெல்லாம் ஆகாது, அப்படியே தான் இருக்கும். என் உடல் அதுக்கு சரியில்லாமல் ரொம்ப இழைச்சி போச்சுனாலும் நல்லா இருக்காது. இல்லை ரொம்ப பெருத்து போய் இங்கெல்லாம் போய் கிளிய ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுங்க, வெடிச்சு போய் அந்த அளவுக்கு பெருத்து போயிடுச்சுன்னா ஒன்று நான் என்னை குறைக்கணும், இல்லை நான் சட்டையை மாற்றணும். அதே போலதான் அது இந்த அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, அது எந்த அமைச்சராக இருந்தாலும் திடீர்னு வந்து எங்க முதலமைச்சர் நீங்க எப்படி இப்படிலாம் சொல்லலாம் அப்படிலாம் நீங்க வந்து கேட்கக்கூடாது. எந்த அமைச்சராக இருந்தாலும் அவங்க வந்து என்ன செய்யலாம், ஒரு அமைச்சரவை நம்ம வந்து கையில வச்சிருக்கிறோம். இப்போ வந்து காவல்துறை வந்து நம்ம வந்து ஐயா மாண்புமிகு முதலமைச்சர் தான் வச்சிருக்கிறாங்க. அந்த காவல்துறையை அதுல இருக்கிறவங்க இவருக்கு, அதாவது இவர் வந்து இப்படிதான் இருப்பாரு, ஏன்னா ஏற்கனவே சொன்னார்ல, எனக்கு வந்து இரும்பு கரத்தை வச்சு நான் வந்து கட்டுப்படுத்துவேன், இந்த போதை பொருட்களை இருக்கக்கூடாது, உங்க உங்க சரகத்துக்குள்ள, அதை எல்லைக்குள்ள அவர் சொல்றது, உங்க எல்லைக்குள்ள போதை பொருள்லாம் இருந்துச்சுன்னா நாங்க வந்து என்னோட இரும்பு கரம் வந்து தடுத்துருவோம் அப்பெல்லாம் வந்து பேசினாரு. இப்போ வந்து அதெல்லாம் எந்த அளவு இருக்குங்கிறத இப்போ வீடு வீடா போய் இன்னைக்கு தான் போயிருக்கிறாங்கல்ல. என்னது ஓரணியில் இணைவோமா? இன்னும் அந்த பிஜேபியே காட்டிட்டு இருக்கிறாங்களாம். பிஜேபி வந்து ரொம்ப கெட்டது, பிஜேபி வந்து உள்ள விட்டுறக்கூடாது. இப்ப நடக்க போற தேர்தல் சட்டமன்ற தேர்தலா இல்ல நாடாளுமன்ற தேர்தலா? இப்ப இதுல எங்க வருதாங்க எது பிஜேபி விடுற? இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் எது கேட்டாலும் பிஜேபி தாங்க. இந்த முன்னாடிலாம் நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இந்த கேசவர்த்தினி தைலம்னு ஒண்ணு வரும். அதுல வந்து அந்த ஒரு அக்கா வந்து முடி வந்து நல்லா கீழே நல்லா ரொம்ப நீட்டமா இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா உங்க முடி கெட்டு போச்சாலும் சரி, இல்லை கொட்டினாலும் சரி, இல்லை பொடுகுலாம் வருதும்பாங்கல்ல, இந்த இந்த ஒரு மாதிரிலாம் இருக்கும். அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த அக்காங்கெல்லாம் என்ன செய்வாங்க, கேசவர்த்தினி தைலம் வாங்க, கேசவர்த்தினி தைலம் வாங்கும்பாங்க. அது போல இங்க தமிழ்நாட்டுக்கு இப்ப எது நடந்தாலும் சரி, இவங்க தூர்வாரினால ஒரு ஆத்துல தூர்வாரல, ஒரு ஆத்துல இல்ல எந்த ஆத்துலயுமே தூர்வாரல ஒழுங்கா, அந்த செஞ்ச செலவு எல்லாம் வீணா கிடக்குது. நம்ம ஆர்டிஐல போட்டுட்டு இருக்கிறோம். தகவல் தரலன்னா அதையும் வச்சு செய்வோம், அதை அடுத்தது நம்ம கொண்டாடுவோம். நம்ம எதுக்கு இப்போ மாநாடு செய்தி குழுமம் எதுக்கு வச்சிருக்கிறோம், அதை வந்து நான் தனியாக கொண்டாந்து காட்டுறேன். நான் அந்த இது எது நடக்கலைனாலும் சரிங்க, ஆத்துல மணல் இல்லையா, எல்லாத்துக்கும் காரணம் மோடி தாங்க, பிஜேபி தான். என்னங்க கச்சத்தீவு இதாயிடுச்சு, அது பிஜேபி தாங்க, அது வந்து மத்திய அரசுங்க. இவங்களுக்கு சரி அதெல்லாம் இல்லை, ஏன் என் வாட்ச் ஓடலையா அப்படின்னு வந்து வச்சுங்க, அதுக்கெல்லாம் காரணம் வந்து பிஜேபி தாங்க. நான் அதுக்குன்னு பிஜேபியை வந்து நான் ஆதரிக்கிறேன்னு நான் சொல்ல வரல, நான் எதிர்க்கிறேன்னு சொல்ல வரல. எனக்கான அரசு வந்து இங்க வந்து மத்திய அரசுகிட்ட இருந்து பெற முடியல இத்தனை அமைச்சர்களை வச்சுக்கிட்டு அப்படின்னா எனக்கு அதுக்கு ஒருத்தர் இல்லை நான் அர்த்தம். நான் யாரு, நம்மளோட முதலமைச்சர் இங்க எதுவும் வாங்கல செய்யலைன்னு அர்த்தம்.
அங்க போய் பேச வேண்டியெல்லாம் மக்கள்கிட்ட பேசணும்னா அதுதான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்ல. நீங்க சட்டமன்றத்துக்கு போய்க்கிறீங்க, நாடாளுமன்றத்துல போய் வென்றுறீங்க, ஏதோ காசை கொடுக்குறீங்க மக்கள். இனிமே அது நடக்காது. சீமானின் தம்பிகள் இந்த இடத்துல வந்து முழிச்சு நின்றுட்டு இருக்கிறோம், எழுந்து நின்றுட்டோம். இன்னமும் அதெல்லாம் நடக்கவே நடக்காது. உங்களோட ஆட்டம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த அதாவது திமுகவின் கடைசி முதலமைச்சர் வந்து ஐயா மு க ஸ்டாலினா தான் இருப்பீங்க. அது நல்லா தெரியுது. மக்கள் மத்தியில வந்து ரொம்ப உங்களோட நாடகங்களும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. எந்த இடத்துக்கு போனாலும் கேட்குறாங்கல்ல, நீங்க போறீங்கல்ல, இந்த வேங்கை வயல் பக்கம் கொஞ்சம் போங்க, இந்த பரந்தூர் பக்கம் கொஞ்சம் போய், ஏமா உங்க வீட்டிலலாம் வந்து அது என்னது அது காப்பி தான் வச்சிருக்கீங்களா, தெரியாம போயிடுச்சு, இல்லை நானும் வந்திருப்பேனே காலைல, அப்பெல்லாம் பேசுங்களேன், போங்களேன். சரிங்க, எனக்கு ஒரு சந்தேகம், போறீங்கல்ல அந்த ஆட்கள்லாம், அந்த நம்ம நம்மளோட கட்சி ஆட்கள், நம்மளோட மக்கள் பிரதிநிதிகள் தான் போறீங்கல்ல, அப்ப அந்த சாலைகள்லாம் எப்படிலாம் இருக்குன்னா பாபியலா, மேல போஸ்ட்டு, அந்த வெளியில அந்த நம்மளோட கட்டின கட்டடங்களோட தரங்கள் இதெல்லாம் பாப்பியல்ல, அதெல்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு கூட நீங்க வந்து அங்க போய் கேட்குறீங்கன்னா, நீங்க வந்து அந்த சூஸ் பெஸ்ட் அதில் போட்டிருக்கீங்கல்ல, மொத்தம் அஞ்சுன்னு நினைக்கிறேன், அஞ்சு இது போட்டிருக்கீங்கல்ல, அதில் வந்து சீமானு ஒன்று சேர்த்துருக்குங்களேன். இதுல வந்து யார் முதலமைச்சராக வரணும், சீமான் வந்து சிறப்பா இருப்பாரா அப்படின்னு நீங்களே வந்து போட்டுக்கோங்க. என்ன சொல்றாங்க பாருங்க, சீமான் நல்லா தான் எடுத்துக்குவாங்க. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம விஜய் இருக்கிறாங்கன்னா இதுக்கப்புறம் தான் வந்து சுற்றுப்பயணம் போக போறாங்க. இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்வாங்க, ரோட் ஷோ. இவர் வந்து பிஜேபி எதிர்ப்பாராம், ஆனா மோடி செய்வதெல்லாம் செய்வாராம். அவர் பிரதமர் மோடி அவர்கள் அங்க வந்து போகும்போது அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்கிரீன் கட்டினாங்க அப்படின்னு சொல்லி திமுக காட்டுது. ஆனா இங்க திமுகவுக்கு ஆதரவா பல ஊடகங்கள் இருந்தாலும் கூட இவர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் போனாலே அந்த பக்கம் துணி வச்சு மறைச்சு போறாங்க ஸ்கிரீன் வச்சு. அப்ப அந்த லட்சங்கள்லாம் இங்க ஓடிக்கிட்டு இருக்குது. அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இந்த வாட்டி ஓரணியில் திரள்வோம், எதுக்கு, திமுக வீட்டு அனுப்புறதுக்கு அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால நம்ம என்ன சொல்றோம், இதை வந்து இவர் நம்ம வடிவேலோட காமெடியில எடுத்து நம்ம சொன்னா அது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதை சொல்லுவார்ல, எப்பா அந்த பொண்ணு யார் காதலிச்சா என்னப்பா, அந்த குடும்பம் நடுத்தருக்கு வரணும்ப்பா, அவ்வளவுதான்ப்பா மைங்கள. அது போல விஜய் அவரை தோக்கடிச்சாலும் சரி, இல்லை யாரு வந்து திமுக வீழ்த்தினாலும் சரி, ஆனா யாரு வரணும்னு நம்ம வந்து காத்துட்டு இல்லை. நாம் தமிழர் கட்சி வேலையை ரொம்ப சிறப்பாக செய்துட்டு இருக்குது. திமுக தோக்கணுங்கிறோட நாம் தமிழர் கட்சி வெல்லணுங்கிற வேலையை வந்து மிக சிறப்பாக செய்துட்டு இருக்கிறோம். அது மக்கள் மத்தியில மிக சிறப்பாக போயிட்டு இருக்குது. இப்போ எங்களை மாதிரி ஆட்கள்லாம் ஊடகங்கள்ல இன்னைக்கு வந்து சீமானின் தம்பிகள் வளர்ந்து வந்துட்டோம். இனிமே எங்கள்கிட்ட எல்லாம் வந்து சட்டத்தைப்படி உங்களால எதுவும் பேச முடியாது. உங்களுக்கு இங்கே இந்த நாட்டுல எப்படி வழி நடத்தணுங்கிற எல்லா தகுதியும் நாங்கள் வந்து வளர்த்துக்கிட்டோம். இப்போ என் தம்பிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இரும்பவனம் கார்த்தி எல்லாம் கொண்டு எடுத்துருவான்.
அவன் அவனோட அந்த ஒரு தர்க்கம் இருக்கு பாருங்க, ரொம்ப மிக சிறப்பாக இருக்கும். இப்போ அது போல நம்ம வந்து அண்ணன் சீமானோட பிள்ளைகள் யாரா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு அமைச்சராகவே இருப்பான். இப்போ வாழ்ந்துட்டு இருக்க ஒரு அமைச்சர்கள் என்ன செய்யணுமோ அந்த வேலையை வந்து நாங்கள் வந்து செய்துட்டு இருக்கிறோம். ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எந்த வேலையை செய்யணுமோ அதை நாங்கள் செய்துட்டு இருக்கிறோம். நீங்க எங்கள்கிட்ட பணி கொடுத்தாதான் நாங்கள் வந்து அந்த வேலையை செய்வோம் அப்படின்னு நாங்கள் செய்யலை. ஆனா பார்த்துட்டு இருக்க மக்கள் நீங்க வந்து புரிஞ்சுக்கங்க, இந்த மண்ணுக்கான கட்சி எதுனா நாம் தமிழர் கட்சி தான். இந்த மண்ணுக்கு இது போல ஒரு தலைவன் இனிமே கிடைப்பானா அரசியல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான மாதிரி இனிமே ஒருத்தன் கிடைக்க மாட்டான். அப்ப அவன் அந்த ஆள் இருக்கும் போதே நம்ம வந்து என்ன செய்துக்கணும், இருக்கும் போதே என்ன ஆக்டிவா இருக்கும் போதே, அதாவது இந்த கல்லு மரம்லாம் ஏறுறாருல, இந்த ஒரு உடல் வாகு இருக்கும்போது, உடல் பலம் இருக்கும்போது நீங்க வந்து அவரை உழைக்கிறதுக்கு நீங்க வந்து கொடுக்கணும். இங்க வந்து ஊரை ஏமாத்திட்டு அலையிறாங்கல்ல, நல்லா பாக்குறீங்கல்ல, உங்க எல்லாருக்குமே தெரியுது இல்ல, இருக்கிறதுலே அதிகமா நம்ம எதுக்கு செலவு பண்றோம்? கல்விக்கு மருத்துவத்துக்கு தான். சாதாரணமாங்க நான் அந்த ஸ்கூல் பேரை சொல்லணும்னு தோணுது, திருச்சியில ஒரு பள்ளிக்கூடம், ஆங்கில வழி கல்வி, அதுல எட்டாவதுக்கு வந்து பணம் வாங்கியிருக்கான் அந்த புத்தகத்துக்கு. ஆனா அந்த புத்தகம் வந்து அந்த ரைட்டிங் புக், அது டிராயிங் ரைட்டிங் இதெல்லாம் ஆறாவது புத்தகத்தை கொடுத்துருக்குறாங்க. எதுக்குமா இதை கொடுத்துருக்காங்க என்னம்மான்னு கேட்குறேன். எதுவும் கேட்டுறாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்லுது. அவங்கள்ட்ட புத்தகம் தீர்ந்து போச்சான். அதனால வந்து இந்த எல்லா பிள்ளைங்களுக்குமே வந்து அந்த ஒரு ஆறாவது புத்தகத்தை தான் கொடுத்தாங்களாம். அதை ஆமா எட்டாவது கொடுக்கறதுக்கு அந்த ஆறாவது புத்தகத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை நான் கேட்டேன்ப்பா, இந்த ஆயிரம் ரூபாய் பணம் வந்துச்சு, இப்போ செல்லாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டீங்க, இப்போ எங்கள்கிட்ட இதான்ப்பா இருக்கு, வேற பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் நீங்க வந்து கொடுத்தா அவங்க ஏத்துக்குவாங்களா அப்படின்னா அதுக்கு வந்து என் தங்கச்சிட்ட பதில் இல்லை. அப்ப என்னன்னா இவங்களுக்கு வந்து பிள்ளைகள் அதிகமா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுங்க, ரொம்ப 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 கஷ்டப்பட்டு நான் போய் இப்போ சமீபத்தில் எனக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்துச்சு, அதனால ஒரு ரெண்டு நாள் நான் அங்கே இருந்தேன். அப்போ நான் பார்க்குறேன், அந்த அக்கா வந்து ஸ்கூல்ல கொண்டாந்து விட்றாங்க, விட்டுட்டு திருப்பி அழைச்சிட்டு போறாங்க. இதுகிட்ட கேட்குறேன், எங்கம்மா திருப்பி எங்கம்மா போறாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் காய்கறி கடை வந்து அந்த ரோட்ல போட்டு அந்த காசை கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல கொடுக்குறான். பாவி பயலுங்க, பள்ளிக்கூடம் நடத்துறங்கிற பேர்ல அட்டுழியம் பண்ணிட்டு அலையிறாங்க இங்கெல்லாம். அப்ப அதெல்லாம் யாரு வந்து உங்களுக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அண்ணன் சீமான் தான் கொடுப்பாரு, சீமான் தம்பிகள் நாங்க தான் கொடுப்போம், பாக்கி வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க. அவனுக்கு தெரியாதுங்க. ஏங்க இங்க பக்கத்துல தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டைக்கு பக்கத்துல பிரேம் ஸ்கூல்னு ஒரு பள்ளிக்கூடம், உங்க எல்லாருக்குமே தெரியும், எல்லா தொலைக்காட்சியிலுமே வந்துச்சு செய்திகள்ல. அதை நம்ம தான் ரொம்ப சிறப்பாக போட்டிருந்தோம். நம்மள்ட்ட பணம் இல்லை, சேட்டலைட் சேனல் இல்லை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இல்லை, அதனால வந்து நம்ம போட்டது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஆனால் நம்ம தான் சிறப்பாக வந்து அவர் டிஇஓட்டே பேசணும். இப்பயும் அவர் மேலே வந்து ஆர்டிஐ போட்டிருக்கிறார், நீ என்னத்தை ஆய்வு பண்ண? ஏன்னா இவர் ஆய்வு பண்ணி ஒரு வாரத்துல தான் வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் சிபிஎஸ்சி மாணவர்கள் பரீட்சை எழுத முடியல பத்தாவது, அவங்கள கொண்டாந்து தமிழ் மீடியத்தில் உட்கார வச்சு, அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, சார் நாங்கள் இது போல் மேடத்திட்டெல்லாம் பேசிட்டோம் சார், பேசி இங்கே தமிழ் மீடியத்தில் வந்து சேர்த்துட்டோம் சார், நான் ஒரே வார்த்தை தான் கேட்டேன், ஏங்க நீங்க செய்த தப்பு, நீங்க ஒழுங்கா ஆய்வு பண்ணாம அந்த பிள்ளைகளுக்கு வந்து அவங்க பிள்ளைகளோட வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க. ஒருத்தர் ரொம்ப நேசிக்கிறாங்க, ஒரு நடிகையை வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு நயன்தாராவை நேசிக்கிறான், அதுக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி நயன்தாராவை நேசிக்கிறான். நீங்க போய் கோவை சரளா போய் கல்யாணம் பண்ணி வைக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையெல்லாம் பேசாதீங்க. பணம் கட்டினால வாங்கிட்டீங்கல்ல, உங்களுக்கு சம்பளம் சரியா வாங்கிட்டீங்களா, ஏங்க அப்படி செஞ்சீங்கன்னு கேட்ட ஒரே ஒரு ஊடகவியாளர் நான் தான். இப்பயும் போட்டிருக்கிறேன், இப்பயும் ஆர்டிஐ அவர் மேல போட்டிருக்கிறேன். நீங்க பண்ண கடமையெல்லாம் என்ன, எப்படி இருந்துச்சுன்னு. அப்ப எதுக்கு இதை நான் சொல்ல வரேன்னா, இது போல பல பிரச்சனைகளை அண்ணன் சீமான் தான் வந்து தீர்க்கணும் அப்படின்னு இல்லை, சீமானாவே இருக்கிற, சீமானின் முகமா இருக்கிற சீமானின் தம்பிகள் நாங்க அந்த வேலையில நாங்க பார்த்துட்டு தான் இருக்கிறோம். சாலை சரியில்லைன்னு நாங்க கேட்டுருக்கோம். எத்தனை கொலை மிரட்டல். நம்ம எப்பவும் இந்த மயிருக்கு கொடுக்குற அந்த ஒரு முக்கியத்துவத்தை உயிருக்கு கொடுத்ததே கிடையாது. எங்க அம்மா கூட கேட்டுச்சு, என்னடா அது அண்ணனும் அப்படி இருக்கிறான், நீங்க எப்படி இருந்துட்டு இருக்கிறீங்க, ஏன்டா எல்லாருமே இப்படி இருக்கீங்களா அப்படின்னா, அப்படிதான் இருக்கும். அங்க திமுகவுல எல்லாருமே ஆட்டையை போடுறாங்க இல்ல, யாரா கேட்டியலா? கூடுமான வரைக்கும் எவ்வளவு பேர் ஆட்டையை போடுறாங்க, யாரா கேட்டியலா? இங்க சீமான் மாதிரி தானே சீமான் தம்பிகள் இருப்பாங்க, சீமான் பிள்ளைகள் இருப்பாங்க. அவரு எங்களுக்கெல்லாம் நேரம் எதுவுமே வந்து பக்கத்துல காதுல உட்காந்து சொல்றது இல்லை. எங்களுக்கு முன்னூத்தி ஏற அண்ணன் சீமான் வந்து வாழ்ந்து காட்டுறாரு. வழக்கை பத்தி என்னைக்கு அவர் கவலைப்பட்டிருக்கிறாரா? இப்ப என்கிட்ட எல்லாம் பேசுறவங்கள்ட்ட தான் சொல்லுவேன், எஃப்ஐஆர் போடுங்க, இப்ப என்ன இருக்கு, வழக்கு போடுங்க, எஃப்ஐஆர் போடுங்க. ஃபார்ம் நைன்டீன் இருக்கும்ல, form nineteen P S O police standing order, ஒரு வழக்கு போட்டா அந்த வழக்கு வந்து தீர்க்கிறது வந்து இவங்கள்ட்ட அனுப்பிதான் தீர்க்கணும். இது வரைக்கும் எத்தனை பேருக்கு உங்களுக்கு ஃபார்ம் நைன்டி வந்திருக்கு, இதெல்லாம் வந்து படிக்கணும். அப்ப எங்க அண்ணன் சொல்றாரு பாருங்களேன், உனக்கு ஆயுதமே காகிதம் தாங்கிறாரு, எதை புத்தகத்தை படுறான்னாரு. எடுத்து சட்டத்தை படிக்க ஆரம்பிச்சோம்ல, எல்லாருமே அந்த புத்தகத்தை நிறைய வச்சிருக்கிறாங்க. கேட்டா நான் வந்து அந்த இதுல இருக்கிறேன், நான் இந்த இதுல இருக்கிறேன், நான் வந்து நான் ஒரு சட்டத்தை படிச்சிருக்கிறேன் அப்படின்றாங்க. வழக்கறிஞருக்கும் வழக்கு உரைஞருக்கும் வித்தியாசம் தெரியாது, லாயருக்கும் அட்வொகேட்டுக்கும் வித்தியாசம் தெரியாது. ஆனா சீமானின் தம்பிகளுக்கு அனைத்தும் தெரியும். ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்? இதெல்லாம் சொல்றதோடு இல்லாம செய்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் யாருங்க சரியா செய்யணும்? இதெல்லாம் இதெல்லாம் கேட்க வேண்டியது கல்வி அமைச்சர்னு இருப்பாங்கல்ல, அவங்க அந்த வேலையை செய்யணும். போக்குவரத்து துறை அமைச்சர் இருப்பாங்களா, அவங்க அந்த வேலையை செய்யணும். இங்க என்னத்தை சொல்றது, எல்லாம் அமைச்சர் இருக்கிறாங்க, அவ்வளவுதான் நான் சொல்லணும். அப்போ அந்த இடத்துக்கு யார் வரணும்னா நாங்க தான் வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, எங்களுக்காக, நமக்காக, நமது குரலா நாமே பேசுறதுக்கு, நம்மை நாமே ஆள்வதற்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும். அது நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்படி இல்லைன்னா ஓட்டு கணக்கு தான் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு நாள் தான் ஆச்சு அஜித் வந்து கொலை பண்ணி முடிச்சு, அதுக்குள்ள அடுத்த வந்து காஃபி குடிக்கிறதுக்கு கிளம்பிட்டாங்க. அப்ப இதெல்லாம் நீங்க பார்த்துட்டு இருக்க நீங்க வந்து ஒரு தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வந்துடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிய வரலாறு நம்ம படைக்க வைக்கணும். அப்போ புதிய வரலாறு படைக்கணும்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்தணும். நீங்க கேட்கறதே வந்து யாரு வந்து வந்தாலும் அவங்க என்ன சொன்னாலும் சரிங்க சரிங்கன்னு சொல்லுங்க, இதான் உங்களுக்கு தான் தெரியுமே, அது போல சொல்லுங்க. ஆனா நீங்க வந்து உங்க பிள்ளைகள்கிட்ட, எங்க தம்பிமார்கள்ட்ட, எங்க அக்காக்கள்கிட்ட நீங்க கேட்க வேண்டியது, விவசாயி சின்னம் எந்த இடத்துல இருக்கு நாங்க சொல்லிடுவோம். ஆனா எங்கள்கிட்ட அந்த அளவு வசதி இல்லைனாலும் ஆனா வீரியமா வந்து போராடுவோம், எல்லா இடத்தையும் கொண்டு போய் சேர்த்துருவோம். ஒரு நாள்ல கொண்டு போய் நாங்க வந்து இந்த மைக்கு சின்னம் வந்து போய் சேர்த்தோம்ல, அப்ப விவசாய சின்னத்தை மிக சிறப்பாக கொண்டு போய் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் பார்த்துக்கங்க, உறுதியா வந்து வாக்கு செலுத்துங்க. அது வந்து விவசாய சின்னத்தை செலுத்துங்க, நாம் தமிழர் கட்சியை செலுத்துங்க, சீமானுக்கு செலுத்துங்க. எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்றத நல்லா உணர்ந்துக்குங்க. இது வந்து இந்த தடவையும் நீங்க வந்து விட்டுட்டு இல்லைங்க நாங்க வந்து உங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டா வந்து அப்படியே வென்றுவீங்களா அப்படிலாம் கேட்காதீங்க. உங்களுக்கு நிக்கிறதுக்கு ஒரு பலம் வேணும்ல எங்களுக்கு. எப்பா நம்ம மக்கள் நம்மளை வந்து கைவிடலப்பா அப்படின்ற ஒரு அந்த ஒரு இது இருக்கணும்ல. தமிழில் குடமுழுக்கு, நன்னீர் நன்னீராட்டு சொல்றாங்கல்ல, பாக்குறீல்ல. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் யாரு? எங்களுக்கு எவ்வளவு அவதூறுகள், எவ்வளவு சிக்கல்கள், இது எல்லாத்தையும் மீறி நாங்க வந்து நிக்கிறோம்னா யாருக்காக நிக்கிறோம்? இந்த மண்ணுக்காக நிக்கிறோங்க. மக்கள் நமக்காக நின்றுட்டு இருக்கிறோம். உங்க வயிற்று பிள்ளைங்க, நீங்க வந்து வாக்கு செலுத்துங்க, நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்துங்க. தம்பிகள்கிட்ட எப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், பதறாம இருங்க, சிதறாம இருங்க. நம்ம தான் வெல்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. நன்றி, வணக்கம்.